கண்ணார் கண்ணபுரம் கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலை சங்கமேல் திசையுள் தலை சங்கம் தலை சங்கம் தலை சங்கமேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணார கண்ணார கண்டு கொண்டு களிக்கின்ற திங்கென்று கொலோ களிக்கின்ற திங்கென்று கொலோ. ஆ ஆ. நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆன்மீக தகவல்கள் பலதை உங்களோடு ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி திருத்தலங்களின் பெருமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வரோம். சைவத்தலங்களை பற்றி பார்த்தோம். எண்ணற்ற மகத்துவங்கள் கொண்ட பல திருத்தலங்கள் அம்பிகையோடது முருகனோடதுன்னு பார்த்துட்டு வந்த அந்த வரிசையில் பெருமாளுடைய திருத்தலங்களை பற்றி தான் பார்த்து வருகின்றோம். அந்த வைணவ தலங்கள் என்று சொல்லக்கூடியது நூத்தி எட்டு Divya Desangal அப்படின்னு. அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல சோழ நாட்டு திருப்பதிகங்கள் என்று சொல்லி அந்த அழகான கோவில்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அப்படி சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு திருத்தலங்கள் நம்ம பார்த்தாச்சு. இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது இருபத்தி ஐந்தாவது திருத்தலத்தை. ரொம்ப மகோன்னதமான ஒரு திருத்தலம், ரொம்ப சின்ன கிராமம். இந்த கிராமத்தினுடைய பெயர் இன்னைக்கு சொல்லப்படுறது வேற விதம். ஆனால் இதை ஆழ்வார்கள் பாடும் பொழுது எப்படி பாடினார்கள் அப்படின்னு சொன்னா, திருத்தலைச்சங்க நான்மதியம் அப்படின்னு பெயர் இந்த கோவிலுக்கு. திரு தலைச்சங்க நான் மதியம் அப்படின்னு சொல்லுவது. இன்னைக்கு எப்படி அழைக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த பேரை சொல்லி சொன்னா யாருக்கும் அவ்வளவு புரியாது. தலைச்சங்காடு அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் உடனே புரிந்துவிடும். சீர்காழிக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த திருத்தலம் திரு தலைச்சங்க நான்மதியம் அப்படின்னு சொல்லுவது. இந்த தலை சங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் எதனால இந்த திருத்தலத்துக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தா பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, எல்லா கோவில்லையும் போய் பெருமாளுடைய சங்கத்தை நம்ம சேவிக்கின்றோம். ஆனால் இந்த கோவில்ல ரொம்பவே உயர்ந்த ஒன்றாக அது இருக்கின்றது. ரொம்ப அழகான ஒன்று, ரொம்ப மகோன்னதமான ஒன்றாக இருக்கின்றது. தனித்துவம் கொண்டு இருக்கின்றது. அப்படி தனித்துவம் கொண்ட ஒரு சங்கை வைத்தபடி பெருமாள் வீற்றிருக்கும் காடு என்பதினால் தலை சங்கு காடு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பொருத்தமாக இருக்கின்றது. மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது புராணங்கள், அதுல முக்கியமா எத்தனையோ இத்திஹாசங்கள் புராணங்கள்னு பார்க்கும் பொழுது அதிலும் இந்த கோவிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, காப்பியங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ரொம்ப முக்கியமான ஒன்று சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது. அந்த சிலப்பதிகாரத்துல கூட இந்த தலைச்சங்காடு பற்றி சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ரெண்டு விதமாக ரொம்ப உயர்ந்த சங்குகளை விற்கக்கூடிய இடமாக இது இருந்திருக்கு. தலை அப்படின்னு சொன்னோம்னா முதன்மைன்னு சொல்றோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி முதன்மையான தரம் கொண்ட சங்குகளை விற்கக்கூடிய இடமாக இருந்ததுனால் தலை சங்கு காடு, தலை சங்காடு அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சங்கம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் இருக்கக்கூடிய இடம், கூட்டமாக கூடும் இடத்திற்கு சங்கம்னு பேரு. பட் புலவர்கள் எல்லாம் கூடக்கூடிய இடத்திற்கு தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி வணிகம் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட கூட்டுறவு அப்படின்னு சொல்லி சங்கம், வங்கி அப்படின்னு அதெல்லாம் அழைக்கின்றோம். அப்படி சங்கம்னா எல்லாரும் கூடும் இடம்னு பெயர். அந்த மாதிரி பழைய காலத்துல அத்தனை பேரும் கூட்டம் கூட்டமாக கூடும் இடமாக இந்த இடம் இருந்தது அப்படிங்கிறதுனால தலை சங்காடு அப்படின்னு இது அழைக்கப்பட்டது. இந்த மாதிரி பல காரணங்கள் இதனுடைய பெயருக்கு சொல்லப்படுகின்றது. ஆனா இதுல ஆழ்வார்கள் பாசுரத்தில் பாடும் பொழுது நான் மதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள் இல்லையா? திருத்தலை நான் மதியம் அப்படின்னு தான் சொல்றோம். திருத்தலை சங்க நான் மதியம்னு இந்த கோவிலை சொல்றோம். அப்ப மதி என்பது உள்ள வந்தது. மதி என்றால் என்ன? சந்திரனுக்கு மதி என்று பெயர். பொதுவாக நம்முடைய மதிக்கும் அந்த மதிக்குமே பொருத்தம் உண்டு. எப்படி அப்படின்னு சொன்னா, சில நாட்கள்ல வேலைகளை செய்யும் பொழுது பரபரப்பு சுறுசுறுப்பு நிறைய இருக்கு. அதே சில நாட்கள்ல செய்யும் பொழுது நமக்கு இருக்கிறது இல்ல. புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது நம்முடைய ஜாதக ரீதியாக எடுத்துட்டா கூட சந்திரன் உச்சத்துல இருந்தா அது ஒரு விதமான பலனை அளிக்கின்றது. சந்திரன் நீச்சத்துல இருக்கும் பொழுது அது வேறு விதமான பலன்களை அளிக்கின்றது. அவ்வளவு ஏன், நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கும் பொழுது அமாவாசை பௌர்ணமின்னு திதிகள் எல்லாமே சந்திரனை வைத்து தான் சொல்கின்றோம். அப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி எல்லாம் வந்தது அப்படின்னு சொன்னா மதி சீராக இருக்கிற மதி கூட சமயத்துல வேற மாதிரி மாறுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அந்த மாதிரி இந்த மதிக்கும் அந்த மதிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இவ்வளவு ஏன், இன்னும் சொல்ல போனா இந்த மதி என்றைய தினம், அதாவது அந்த சந்திரனுடைய ஒரு போக்கானது நமக்கு நீச்சமா இருந்ததுன்னா அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு கூட சொல்றோம். சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம கேலண்டர்ல பார்த்தா கூட அந்த நட்சத்திரங்களுக்கு ரொம்ப அழகா போட்டிருப்பாங்க, ஒவ்வொரு நாளும் எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு. அன்றைய தினம் நம்முடைய வாக்கு எண்ணம் எல்லாமே ரொம்ப சீராக இருக்குமா அப்படின்னா தெரியாது, மாறுதலாக இருக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால சந்திரனுடைய தாக்கம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக நமக்கு இருக்கு. அந்த சந்திரனையே சரிப்படுத்தின ஒரு திருத்தலம் எது அப்படின்னா அது இந்த திருத்தலை சங்க நான்மதியம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கோவில். மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனை மட்டுமல்ல, மதி என்று சொல்லக்கூடியதை வைத்து பல காரியங்களை செய்யக்கூடிய நம்மையும் திருத்தும் கோவிலாக இருக்கின்றது. நமக்கும் பேரருளை அளிக்கும் திருத்தலமாக இது இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல இந்த கோவிலினுடைய ஒரு சரித்திரம் எப்படி இருக்கு அப்படின்னா, பிரம்மாண்ட புராணத்துல கொஞ்சம் இந்த திருத்தலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா நான்மதி பெருமாள் அப்படின்ட்டு பெயர். அதே போல வெண்சுடர் பெருமாள்ங்கிற திருநாமமும் இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் உற்சவராக இருக்கிறச்ச அவருடைய திருநாமங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா வியோம ஜோதி பிரான் அப்படின்னு பெயர். தமிழ்ல வியோம சோதி பிரான் என்று சொல்லப்படுகின்றது. வெண்சுடர் பிரான் என்று சொல்கின்றார்கள். அதே மாதிரி லோகநாதன்கிற திருநாமமும் உற்சவ மூர்த்திக்கு இருக்கின்றது. சந்திர சாப ஹர பெருமாள் அப்படின்னும் மூல பெருமாளை வடமொழியில் சொல்வதுண்டு. தாயாருக்கு இங்க என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா தலைச்சங்க நாச்சியார் அப்படிங்கிறது தாயாருடைய திருநாமமாக இருக்கின்றது. அதே போல உற்சவத்துல செங்கமலவல்லி நாச்சியார், செங்கமலவல்லி தாயார் அப்படின்னு அழைக்கப்படுகின்றாள். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, விமானம் சந்திர விமானம், எல்லாமே சந்திரன் சம்பந்தப்பட்டு இருக்கின்றது.
சரித்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு சாபம் ஏற்படுகின்றது. என்ன சாபம் ஏற்படுறது அப்படின்னு பார்த்தா, தக்ஷன் ஒரு சாபத்தை தருகின்றான். தக்ஷ பிரஜாபதி என்று சொல்லக்கூடியவருக்கு இருபத்தி ஏழு பெண்கள். அந்த இருபத்தி ஏழு பெண்கள் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். அவருடைய இந்த இருபத்தி ஏழு பெண்களையும் அவர் சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாராம். நட்சத்திரங்கள் எல்லாமே சந்திரனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு. சந்திரன் இருபத்தி ஏழு பெண்கள்ட்டையும் ஒரே மாதிரி தானே நடந்துக்கணும். ஏன்னா எல்லாரையும் கல்யாணம் பண்ணிட்டு கணவர் என்று வரும் பொழுது எல்லாரிடத்திலையும் ஒரே அளவு பாசமானது, வாத்சல்யமானது, பிரியமானதை காண்பிக்கணும். ஆனா சந்திரன் என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, இருபத்தாறு பேர்கிட்ட ஒரு விதமாகவும் ஒத்தர்கிட்ட மட்டும் கொஞ்சம் அதீதமான அன்போடும் பிரியத்தோடும் நடந்துக்கிறார். அந்த ஒரு பெண் யாரு அப்படின்னு பார்த்தா ரோஹிணி. அந்த ரோஹிணி நட்சத்திரம் இன்னைக்கு கூட நம்ம சொல்றோம். அப்படி ரோஹிணியின் இடத்துல மட்டும் சந்திரனுக்கு அலாதியான ஒரு ஆனந்தம், அலாதியான ஒரு பிரியம் எல்லாமே இருந்தது. அப்போ மத்த பெண்களை சற்று கவனிப்பதுல, மத்த பெண்களோடு அவர் காலம் கழிப்பது, இது எல்லாமே குறைந்து விட்டதாம். இப்ப பாக்கி இருக்கிற இருபத்தாறு பெண்களும் என்ன செய்தார்கள்? அவ அப்பாட்ட போய் சொல்றாளாம். எப்படி சொல்கின்றார்கள்? அவருக்கு என்னவோ ரோஹிணியின் இடத்துல மட்டும்தான் ரொம்ப பிரியம் இருக்கு, எங்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப அவர் நேரமே செலவழிக்கிறது இல்ல, நாங்க இத பல நேரம் அவரிடத்துலயும் எங்க கவலையை சொல்லியாச்சு, ரோஹிணி இடத்துலயும் சொல்லியாச்சு, ஆனா எந்த விதமான ஒரு பலனும் இல்லை அப்பா, எங்களுக்கு மனசெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு, அவளிடத்துல மட்டும் இருக்கார், இருக்கட்டும், எங்கள்கிட்டயும் கொஞ்சம் காலத்தை செலவழிச்சா பரவாயில்ல, ஆனா வரவே மாட்டேங்கிறார், எங்கள்கிட்ட எல்லாம் பேசக்கூட மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு மத்த பெண்கள் எல்லாம் வருத்தப்பட்டாளாம். இதை கேட்ட தக்ஷ பிரஜாபதிக்கு மனசுல ரொம்ப வருத்தம் ஏற்பட்டது. சந்திரனை கூப்பிட்டு சொல்லியும் அவர் கேட்கல. அதனால பார்த்தார், சந்திரனுக்கு சாபத்தை கொடுத்துட்டாராம். உன்னிடத்துல இருக்கக்கூடியது எது? சந்திரனை ஏன் எல்லாருக்கும் பிடிக்கிறதுனா அந்த குளுமைக்காகத்தான் சந்திரனே பிடிக்கக்கூடியது. அப்படி எந்த குளுமை உனக்கு இருக்கின்றதோ அதை நீ இழப்பாயாக, தகிக்க போற இனமே அப்படின்னு சந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தாராம். இப்போ தகிக்கக்கூடிய சந்திரனுடைய அந்த சூடானது ரோஹிணி எல்லாரையும் தாக்க ஆரம்பிச்சது. அதனால அவளும் சந்திரனோடு இருக்க மாட்டேங்கிறா. தன்னுடைய தவறை உணர்ந்த சந்திரன் எப்படியாவது இதுல இருந்து ஒரு விமோசனம் கிடைக்கணும்னு நினைச்சாராம். என்ன செய்வது என்று கேட்ட பொழுது பெருமாளை சரணடைவதுதான் யுக்தி, வேற வழியே கிடையாது என்று சொல்ல இந்த காடுக்கு வருகின்றாராம். இந்த இடத்துக்கு வந்து அத்தனை பலாச மரங்கள் என்று சொல்லக்கூடியது இருக்குமா, அதனால பலாச காடுன்னே பெயர் இதற்கு. அப்படிப்பட்ட இடத்துல வந்து காவிரி தீரம் தான் இதுவும். அது மட்டுமல்ல, கடற்கரைக்கும் சமீபம் இருக்கக்கூடியது. இங்க வந்து தன்னுடைய தவத்தை இருக்கின்றாராம். அப்படி தபசினுடைய முடிவுல இறைவன் இவருக்கு அற்புதமான காட்சி தருகின்றாராம். அப்படி நாள் மதி ஒவ்வொரு நாளும் வரக்கூடியது இல்லையா, அந்த நாள் மதியானவருக்கு காட்சி கொடுத்த பெருமாள் என்பதினால் சங்கத்தோடு காட்சி கொடுக்கிறார், சக்கரத்தோடு காட்சி கொடுக்கிறார். அதனால இந்த பெருமாளுக்கு திருத்தலை சங்க நான்மதி பெருமாள் அப்படிங்கிற திருநாமம் ஏற்படுகின்றது.
இவருடைய சாபத்தையும் நீக்கி மீண்டும் இவருக்கு அந்த குளுமையை தந்தாராம். சந்திரனுக்கு தன்னுடைய இழந்த குளுமையை மீண்டும் தந்த பெருமாள் நான்மதி பெருமாள் என்ற திருநாமத்தோடு இருக்கின்றார். ஒரு பக்கம் இது சரித்திரமாக இருக்கு. மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது பெருமாளையும் சந்திரனையுமே ஒப்பிட்டு பல விஷயங்களை சொல்ல முடியும். சந்திரன் எப்படி குளுமையானதோ அதே போலதான் பெருமாளும், சந்திரனுடைய அழகு எப்பேற்பட்டதோ அதே போலதான் பெருமாளுடைய ஒளிமயமான அந்த திருமுக மண்டலமும் இருக்கு. ஆழ்வார்கள் அத்தனை பாசுரத்துல பெருமாளுடைய திருமுகமானதை சந்திரனோடு ஒப்பிடுகின்றார்கள். எப்படி அப்படின்னு பார்த்தா, ஆண்டாளே அவளுடைய முதல் திருப்பாவையில எப்படி சொல்கின்றாள் அப்படின்னு பார்த்தா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஆய் ஆய். ஆண்டாள் எப்படி பாடியிருக்கா அப்படின்னு சொன்னா, கதிர் மதியம் போல் முகத்தான் அப்படின்னு பாடியிருக்கா. கதிர் மதியம், மதியம்னு சொல்லி சந்திரனை பற்றி சொல்கின்றார். இன்னொரு திருப்பாவையில சொல்லும் பொழுது திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அப்படின்னு பாடுறா. அது மட்டுமா, இன்னும் பல ஆழ்வார்கள் சந்திரனையும் திருமாலையும் அழகாக ஒப்பிட்டு ஆனந்தப்படுகின்றார்கள். நேமியும் சங்கும் இருகை கொண்டு பன்னெடுஞ்சூழ் சுடர் ஞாயிறுற்று பால் மதி ஏந்தி ஓர் கோல நீல நன்னெடுங்குன்றம் வருவதொப்பான் என்று நம்மாழ்வார் அழகாக பாடுகின்றார். அதே போல திருநீர் சந்திர மண்டலம் போல செங்கண்மால் கேசவன் அப்படின்ட்டு பெரியாழ்வார் பாசுரத்தில் பாடுகின்றாள். சலம் பொதியுடம் பில் தழலுமிழ் பேழ்வாழ் சந்திரன் வெங்கத்திரஞ்ச மலர்ந்தெழுதணவி மணிவண்ண உருவில் மால் புருடோட்டமன் அப்படின்னு சொல்லி திருமங்கையாழ்வார் பாடுகின்றார். இன்னொன்னத்திலையும் சொல்றார், வானிலா முறுவல் என்றும் திங்களப்பு வானெறி காலாகி திசை முகனார் தங்களப்பன் அப்படின்ட்டும் திருமங்கையாழ்வார் பாடுகின்றார். இப்படி ஆழ்வார்கள் பல பாசுரங்கள்ல திங்கள் திங்கள் மதி என்று பெருமாளை அதோடு ஒப்பிட்டு பாடுகின்றார்கள். ஏன் அப்படிங்கிற காரணத்தை முதல்லயே நம்ம பார்த்தோம். அந்த அழகும் குளுமையும் அதற்கு காரணமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சந்திரனுடைய சாபத்தை நீக்கிய பெருமாள் இந்த நான்மதி பெருமாள் என்று சொல்லக்கூடியவர். முதல்லையே ஏன் தலை சங்காடு அப்படிங்கிறத பார்த்தோம். சிலப்பதிகாரத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா அதற்கும் ஒரு பாடல் ரொம்ப அழகாக இருக்கின்றது. தாழ் நீர்வேலி தலை செங்கானத்து நான் மறை முற்றிய நலம் புரி கொள்கை மாமரை முதல்வன் மாடலன் என்போன் மாதவ முனிவன் மலைவலம் கொண்டு குமரியம் பெருந்துறை கொள்கையேற்படிந்து தமர் முதல் பெயர் ஓன் ஓன். இவ்வூர்ல இருந்த மாடலன் அப்படிங்கிற மறையோன் ஒருவன் அகத்திய முனிவருடைய பொதிகை மலையானதை வலம் கொண்டு குமரியாற்றில் முறைப்படி தீர்த்தம் மாடி மீண்டும் தன் உறவினர் வாழும் சொந்த ஊரான தலைச்சங்கானத்திற்கு மீள்கிறார் அப்படின்னு இந்த பாட்டு சிலப்பதிகாரத்துல நமக்கு சொல்கின்றது. இந்த தொன்மை பெயர் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் சிலப்பதிகாரம் சொல்கின்றது. சிலம்பில் கூறப்பட்டுள்ள தலை செங்கானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் தலை செங்காடும் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஒன்று அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளால உணர முடிகின்றது. அப்படி சிலப்பதிகாரத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு இந்த க்ஷேத்திரத்தை பத்தி. இன்னும் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஒரு பக்தையானவள் இந்த கோவிலுக்கு தன்னுடைய நிலங்கள் எல்லாவற்றையும் தந்தாள் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றது. கல்வெட்டுல இன்னும் சுவாரஸ்யமா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல பல மன்னர்கள் சம்பந்தப்பட்டு இருக்கின்றார்கள். முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன், பரகேசரிவர்மன், இப்படி பல மன்னர்களோடு சம்பந்தப்பட்டு இருக்கு இதனுடைய கல்வெட்டுகள். அந்த மாதிரி இந்த கோவில் எவ்வளவு தொன்மை அப்படிங்கிறதுக்கு இதை விட நமக்கு என்னென்ன சான்றுகள் வேணும் அப்படின்னு தெரியல. இன்னொரு இடத்துல இந்த கோவிலை பற்றி அழகாக பாடுகின்றார்கள். செப்புங்காலாதவனும் திங்களும் வானும் தரையும் அப்புங்காலும் கனலும் ஆய் நின்றான் கைப்பால் அலை சங்கம் ஏந்தும் அணி அரங்கத்து அம்மான் தலை சங்க நாண்மதியத்தான் தலை சங்க நாண்மதியத்தான். அப்படி இந்த தலத்தை பற்றி பல பாடல்கள் அழகாக சொல்கின்றது. முக்கியமா இது ஏன் Divya Desam அப்படின்னு பார்த்தா, திருமங்கையாழ்வார் இரண்டு பாடல்கள் இந்த திவ்ய கஷேத்திரத்தை பத்தி பாடுகின்றார். இந்த பெருமாளை பற்றி அவர் மங்களாசாசனம் பண்ணினதுனால இரண்டே பாடல்களாக இருந்தாலும் நான்மதி பெருமாளுக்கு ஈடு இணை கிடையாது என்று சொல்லி அந்த பெருமாளை வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.